Welcome to Story Time YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையோட நேம் மீனும் நண்டுங்கிற கதையை பார்க்க போகிறோம். ஒரு அழகான கிராமத்தின் நடுவே ஒரு பெரிய ஏரி இருந்தது. அந்த ஏரியில் பலவிதமான உயிரினங்கள் வாழ்ந்து வந்தது. அந்த ஏரியில் மீன்கள், ஆமைகள், நண்டுகள் மற்றும் தவளை என அனைத்து உயிரினங்களும் ஒன்றாக இணைந்து நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் ஒரு சிறிய மீன், அந்த மீனானது பாசியில் சிக்கிக்கொண்டு வெளியே வர முடியாமல் சிக்கி தவித்தது. அதை பார்த்த சிறிய நண்டு ஆனது தன்னுடைய கொக்கிகளை பயன்படுத்தி மீனை மீட்டெடுத்தது. அதிலிருந்து மீனும் நண்டும் ஒருவருக்கொருவர் நண்பர்களாகினர். அன்றிலிருந்து மீனும் நண்டும் இணை பிரிக்க முடியாத நண்பர்கள் ஆகிவிட்டனர். ஆண்டுகள் சென்றாலும் மீனும் நண்டும் ஒன்றாகவே இருந்து தங்களுக்குள் ஏற்படும் சிறிய சிறிய பிரச்சனைகளை தீர்த்து நண்பர்களாக வளர்ந்து வந்தனர். பல ஆண்டுகள் சென்ற பின்பு ஏரியைச் சுற்றிலும் மனிதர்கள் குடியேறினார்கள். மனிதர்கள் செய்யும் சிறிய சிறிய தவறுகளின் மூலம் ஏரியின் தண்ணீரானது மாசுபட்டு நச்சு நீராக மாறியது. இதனால் மீன்களும் தவளைகள், நண்டுகள் என அனைத்தும் மூச்சுவிட முடியாமல் தண்ணீரில் சிக்கி தவித்தனர். இதனால் மீனானது, நாம் இந்த ஏரியில் இனிமேல் இருக்க முடியாது, அதனால் நாம் மற்றொரு ஏரியை பார்த்து செல்ல வேண்டும் என மீனானது தன்னுடைய நண்பனான நண்டுவிடம் சொல்லியது. அதற்கு நண்டு ஆனது, நாம் எங்கே போகுவது மீன் என்று கேட்டது. நாம் வெளி உலகத்திற்கு செல்ல வேண்டும், வெளி உலகம் பாதுகாப்பானதா என நண்டு கேட்டது. அந்த ஏரியில் மீன்கள் மற்றும் நண்டுகள் அதிகளவில் இருப்பதை பார்த்து மனிதர்கள் ஏரியினுள் வலையை வீசினார்கள். அந்த வலையில் பல மீன்கள் சிக்கி தவித்தது. இதை பார்த்த நண்பர்களான மீனும் நண்டும், இனிமேல் நாம் இந்த இடத்தில் இருக்க முடியாது, இன்று இரவே இந்த இடத்தை விட்டு நாம் புறப்படுவோம் என நண்டு கூறியது. இதையும் மீன் வந்து ஒப்புக்கொண்டது. அன்று இரவு மீனும் நண்டும் அங்கிருக்கும் ஓடையின் வழியாக மற்றொரு ஏரிக்கு செல்வதாக முடிவெடுத்தது. அந்த இரவின் இருளில் இருவரும் புறப்பட்டனர். ஓடையின் வழியாக புறப்பட்டனர். அன்று மழை அதிகம் காரணமாக ஓடையில் நீர்வரத்தானது அதிகமாக இருந்தது. திடீரென ஒரு பெரிய அலை ஏற்பட்டதால் மீனை அடித்துச் சென்றது. அது தண்ணீருக்குள் சிக்கி தவித்தது. நண்டானது உடனே தன்னுடைய கால்களை பயன்படுத்தி ஒரு கல்லை பிடித்து கொண்டு மற்றொரு காலால் மீனை இழுத்து பிடித்து காப்பாற்றியது. அப்பொழுது மீனானது, நன்றி நண்பா, நீ மீண்டும் என் உயிரை காப்பாற்றி விட்டாய் என்று மீனானது கூறியது.
இதற்கு நண்டு நண்பன் கூறியது, நண்பர்களுக்குள் எதற்கு நன்றி என்று கூறியது. ஒரு நீண்ட பயணத்திற்கு பிறகு இருவரும் ஒரு புதிய ஏரியை அடைந்தனர். அங்கு தண்ணீர் தெளிவாகவும் இருந்தது. அங்கு உணவுப் பொருட்கள் நிறையா இருந்ததால் அந்த மீனும் நண்டும் அங்கு சுதந்திரமாக வாழத் தொடங்கியது. அங்கு ஆமைகள், மீன்கள், சிறிய நண்டுகள் என அனைவரும் அந்த மீனையும் நண்டையும் வரவேற்றனர். இதனால் மீனும் நண்டும் மகிழ்ச்சி அடைந்தது. இதுதான் நம்மளுடைய புதிய வீடு என்று மீன்கள் கூறியது. நண்டானது, இந்த உலகத்தில் சிறிய சிறிய மாற்றங்களை தவிர்க்க முடியாது. ஆனால் உண்மையான நட்பு இருந்தால் எந்த சிரமத்தையும் கடக்கலாம் என்று நண்டு கூறியது. இதற்கு மீனும், ஆம் நண்பா, நம்மளுடைய நட்பு தான் நாம் இருவரும் இப்பொழுது புதிய ஏரியை அடைந்திருப்பதற்கான காரணம் என்று கூறியது. இதன் பிறகு மீனும் நண்டும் அந்த ஏரியில் வாழ்ந்து வந்தது. சிறிய காலங்களுக்கு பிறகு தன்னுடைய பழைய ஏரிக்கு சென்று அங்கு வாழ்ந்த தன்னுடைய நண்பர்கள் மீனும் நண்டையும் அழைத்து மற்ற நண்பர்களையும் அழைத்து வந்து புதிய ஏரியில் வாழ்ந்து வந்தனர். இதன் மூலம் நண்டும் மீனும் புதிய ஏரியை அடைந்து தங்களுடைய நண்பர்களுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்வது, நண்பர்களின் நம்பிக்கையுடன் தாங்கினால் எந்த பிரச்சனையும் கடக்கலாம். மாற்றம் எதுவாக வந்தாலும் அதை தைரியத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாசு மற்றும் அலட்சியத்தால் மற்ற உயிரினங்களின் வாழ்வை பாதிக்கிறது. இதனால் நாம் அனைவரும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். இதுதான் மீனும் நண்டும் கதையின் முடிவு. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த கதையை வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.